MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
திமுக தலைமை அலுவலகத்தில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கழகத்துடைய முதன்மை செயலாளர் மாண்பு அமைச்சர் அவர்களே, அமைப்பு செயலாளர் அவர்களே, மாண்பு அமைச்சர் பெருமக்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கன்னியாகுமரி.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கழகத் தலைவருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு நாள். எனவே இன்று அனைவரும் இந்த உறுதிமொழியை ஏற்போம், அதன்படி செயல்படுவோம்.
சார், அப்படியே பண்ணுங்க. இது ஓ சார்.
காப்போம் காப்போம், மனித நேயம் காப்போம், விலக்குவோம் விலக்குவோம், மதவெறியை விலக்குவோம், காப்போம் காப்போம், வேற்றுமை ஒற்றுமை காப்போம், விலக்குவோம் விலக்குவோம், நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம், வேறறுப்போம் வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், வேறறுப்போம் வேறறுப்போம், பிளவுபடும் சக்திகளை வேறறுப்போம். பிறப்புக்கும் என்பதே நமது அறமாகும், யாவரும் கேளீர் என்பதே நமது பண்பாகும். வேண்டும் வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம் வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம் அமைப்போம், சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். உருவாக்குவோம் உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும் வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம், மக்களுக்குள் மதப்பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம் உருவாக்குவோம், அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும் வேண்டும், ஒற்றுமை இந்தியா வேண்டும்.
அதான் இல்லை, எதான் சொல்லு.
அதான் இதுதான் உறுதிமொழி. இது ஒரு வாட்டி படிக்கணும்.
நீங்க உறுதிமொழியை படிச்சு.
மத நல்லிணக்க உறுதிமொழி. அன்பை வாழ்க்கையின் அறநெறியாக கொண்டும் மனிதநேயத்தை நடைமுறையாக வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ரமேஷ், இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள், கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். காந்தியின் நினைவு நாளான இன்று தமிழகம் முழுவதுமே திமுக சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறக்கூடிய மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்வுல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று உறுதிமொழியை வாசித்து வருகிறார். அதாவது இந்திய நாடு மதவெறி இந்தியா சந்தித்து வரக்கூடிய மதவெறி நடவடிக்கைக்கு எதிராகவும் நாட்டு மக்கள் அனைவரும் மத வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக வாழ்ந்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகம் முழுவதுமே திமுக மாவட்ட நிர்வாகிகள் காந்தி நினைவு நாளான இன்று மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் திமுக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில தான் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த உறுதியேற்பு நிகழ்வுல பொறுத்த வரைக்கும் மனிதநேயம் காப்போம், மதவெறியை விலக்குவோம், வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம், அமைதியான இந்தியா வேண்டும் என்று ஒரு உறுதிமொழி என்பது உறுதிமொழி ஏற்பு நடைபெற்று வருகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு, KN Nehru, எ.வ.வேலு, திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மற்றும் திமுக நிர்வாகிகள் இந்த உறுதியேற்பு நிகழ்வுல அண்ணா அறிவாலயத்துல பங்கேற்றிருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.